நேயர்களே, இன்றைக்கு நாம பார்க்க போற மிக முக்கியமான விஷயம் தமிழ்நாட்டுடைய அரசியலில் அதிமுக பாஜகவினுடைய கூட்டணிகளில் ஏற்படுகிற நெருடல்கள். இப்போ டெல்லியிலிருந்து இன்று காலை வெளியான பல தகவல்களும் தமிழ்நாட்டுடைய முன்னணி நாளிதழ்கள் மற்றும் எக்ஸ்பர்ட்ஸ் அரசியலில் நமக்கு இருக்கக்கூடிய சில தொடர்புகளின் மூலமாக இந்த செய்தியை நாம் உனக்கு தரப்போறோம். பரவலாக அதிமுக அந்த கூட்டணியில தனக்கு 170 தொகுதிகளை உறுதி செய்திருக்கிறது. பாரதிய ஜனதாவுக்கு சமநிலையாக பாமகவுக்கு தலா 23 இடங்களையும், அமமுகவுக்கு 6 மற்றும் ஓபிஎஸ்க்கு 3 என்ற செய்திகள் வலைத்தளங்களில் மின்னலாக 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 அதிவேகத்தில் அது ஒரு drastic effect impact on Tamil Nadu politics, ஒரு கடுமையான ஒரு நிலையை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு காரணங்கள், பின்னணி என்ன? முழுமையாக பார்த்தா நமக்கு என்ன செய்தி சொல்றாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியினுடைய ஒரு புரிதல் அவ்வளவு எளிதாக அமித்ஷாவோ மத்திய தலைமையோ அவரை வழிக்கு கொண்டு வர முடியாது. கடைசி வரை அதிமுகவில் யாரையும் சேர்ப்பதில்லை என்ற ஒரு முடிவில் இருந்த அவர் ஒரு கட்சியின் போட்டியாளராக இருக்கும் அமமுகவினுடைய பெயர் சொல்லக்கூடிய அளவிலே அமமுகவினுடைய தலைவரையும் மற்றவர்களுக்கும் 6-3 என்று கொடுத்து உங்களுடைய கூட்டணியிலே இணைத்துக் கொள்ளலாம் என்று அவர் சொல்லியிருப்பது, நாங்கள் கட்சியில் சேர்க்க மாட்டோம் என்று சொல்வதாகவும் சமீபத்திலே செய்திகள் வெளியாகியிருக்கிறது. ஆனால் இதனுடைய உண்மைத்தன்மையை பார்ப்பதற்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி தனது ஐடி விங்கின் மூலம்தான் இதை பரப்புகிறார். பிஜேபிக்கு இதன் மூலம் ஒரு செய்தியை அவர் சொல்கிறார் என்று நமக்கு இன்றைக்கு செய்திகள் கசிந்திருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரதிய ஜனதா 100 தொகுதிகளை கேட்டார்கள், 85 தொகுதிகளை கேட்டார்கள். ஆனால் அவர்கள் சொல்வது 150 தொகுதிகளில் நீங்க போட்டிடுங்க, 85 தொகுதிகளை எங்களுக்கு கொடுங்க, நாங்க எங்களுடைய பங்காளிகளான கூட்டாளிகளுக்கு கொடுத்துகிறோம் என்று சொல்லப்பட்டதாக செய்தி. பாஜக ஒரு 50 தொகுதி அல்லது ஒரு 30 தொகுதின்னு பாமக இவர்கள் 40 40 என்று பிரித்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்பட்டது. எடப்பாடி ஒரு எடசங்கமான ஒரு ஆள். அவர் விடாக்கண்ணன் கொடாக்கண்ணன் என்பதை போன்று ஏறி வந்த ஏணியை உதைத்தவர். அவருக்கு இதெல்லாம் ரொம்ப சகஜம். அதனால் அவர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னு பார்த்தா, ஒன்றும் சொல்லவில்லை. அப்ப பியூஷ் கோயல் வந்தார் என்ற கேள்வி எழும். பியூஷ் கோயல் வந்தார் 2 நாள் 3 நாளைக்கு முன்னாடி. ஆனால் நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, பியூஷ் கோயலோ நாங்களோ இந்த இடஒதுக்கீடுகள் குறித்து பங்கீடு குறித்து எதுவும் பேசவில்லை என அவர் வந்து மிகப்பெரிய பூசணிக்காயை சோற்றில் மறைக்க முயல்கிறார். நல்லா கவனிங்க. நாள் முடிந்து அடுத்த ஆண்டு முடிந்து விட்டது. ஜனவரி இன்றைக்கு ஆரம்பிக்க போகிறது, 2 நாள்ல டிசம்பர் முடிய போகிறது. அப்ப இப்ப இவங்க எப்போ வந்து பேசி எப்ப முடிக்க போறாங்க? அப்ப பேசுவதற்கான காலத்திற்கு அவர் வந்தார். மத்திய தலைமையிலிருந்து அவர் வந்து பாண்டாவுக்கு பதிலாக எடப்பாடிக்கு ஒரு அனுசரணையாக இருப்பார்னு அவரை போட்டிருக்காங்க. பட் அவர் வந்து பேசலை அப்படின்ட்டு எடப்பாடி இவர், அவர் பேர் என்னது, நயினார் சொல்வது வந்து அது முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பதற்கு ஒப்பான கதை. சரி, அதை விட்டுருவோம் சார், நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. சோற்றில் மறைக்கிறாரு, குழம்புல மறைக்கிறாரு, அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் உண்மையிலே நடந்தது என்ன சார், அது நமக்கு தெரியணும்ல. எடப்பாடி பழனிசாமி 170 தொகுதியில தான் போட்டிட்டே ஆகணுங்க. அவர் வந்து உறுதியா இருக்கார். அதுல என்ன போட்டிட்டு ஆகணும்னு உறுதியா இருக்கிறதுக்கு அவர் காரணம், அவர் தெரிஞ்சோ தெரியாமையோ 10 முறை தோத்தாலும், அவர் 10 முறை தோத்த பழனிசாமின்னு அவரை பலர் விமர்சனம் பண்ணாலும் அதை பத்தி டசன்ட் கேர். இந்த முறை 97 லட்சம் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கு, அது எங்களுக்கு சாத்தியமா இருக்கும். திமுகவுக்கு எதிரான மனநிலை எங்களுக்கு சாத்தியமாக இருக்கும் அப்படின்னு அவர் நம்புறார். நம்புறதுக்கு மிக முக்கியமான அவருடைய காரணம், இந்த நிலையில தான் தனித்து ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு அவர் நம்புறார். அவருக்கு அந்த பாடத்தை இந்த தேர்தலுக்கு பின்பு அவருக்கு சொல்லி கொடுத்துருவாங்க தமிழ்நாட்டு மக்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அவரை பொறுத்த ஒரு சாதாரணமான ஒரு மாவட்ட செயலாளர் பார் தான் அவர் இருக்கிறாரே தவிர தலைமைக்குரிய எந்த ஒரு அங்கீகாரமும் ஒரு அந்தஸ்தையும் தமிழ்நாட்டு வாக்காளர்கள் அவர்களுக்கு கொடுக்க மறுக்கிறாங்க. இப்போ ஓபிஎஸ் இருந்தா அவருக்கு இருக்கிற ஒரு கவர்ச்சி, அவருடைய பேச்சின் கூடிய நெளிவுத்தன்மை இவர்கிட்ட இல்லை. அது வந்து எல்லாருக்கும் வராது, அது இயற்கை சிலருக்கு அமைத்து கொடுப்பது. திரு கருணாநிதி வந்து பேசினார், அவருடைய பேச்சுக்கும் ஸ்டாலின் பேச்சுக்கும் வித்தியாசம் உங்களுக்கு இருக்கா இல்லையா? நல்லா தெரியும். ஆனா அவர் வந்து அவருடைய மகன் கட்சியை வலுப்படுத்திக்கிட்டாரு, கட்சி கட்டமைப்பு உருவாக்கிட்டாரு, கட்சியினுடைய போக்கு உடையில்லை, அதனால அவர் நிலைத்து நிற்கிறார். மற்றபடி வேறொரு தலைமை இருந்தாலோ, ஸ்டாலின் கட்சி உடைந்தாலோ ஸ்டாலினால அது வந்து கருணாநிதி இடத்துல வர முடியாது. இப்ப எடப்பாடி பழனிசாமி தன்னை ஒரு எம்ஜிஆர் ஆகவும் ஜெயலலிதாகவும் நம்பி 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 மோசம் போறார், விட்டுருவோம். சரி, இப்ப டெல்லியில என்ன நினைக்கிறாங்கன்னா, தாங்கள் ஒரு 50 தொகுதி, மற்ற கட்சிகள் அல்லது குறைந்தபட்சம் 40, பாட்டாளி மக்கள் குறைஞ்ச பக்கம் ஒரு 35, மீதி இருக்கக்கூடிய தொகுதிகளை 10 தொகுதிகளை எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துக்கிடுவோம் மாதிரி, அல்லது தாங்கள் ஒரு 35 35 70, மீதி ஒரு 15 தொகுதி, அப்படி ஏதாவது நினைச்சிருப்பாங்கன்னு வைங்களேன். ஆனால் எடப்பாடியை பொறுத்தவரை 170 கோயம்புத்தூரில் 10க்கு 10, சேலத்தில் முழுமையாக இருக்கணும், ஈரோட்டில் அதே மாதிரி இருக்கணும், அதே போன்று சென்னை, சென்னை புறநகர் பகுதிகள் எல்லாம் எனக்கு இருக்கணும். நீங்கள் வந்து நாகர்கோயிலில் நில்லுங்க, கொஞ்சம் தாரேன். ஒரு 20 தொகுதி தான் நான் சொல்லியிருந்தேன். தற்போது ஒரு 22, 23, 25 தொகுதிக்கு மேலே கிடையாது அப்படின்னு உறுதியாக இருக்கிறாராம். பாமக வந்து மணி என்ன சொல்கிறாருன்னா, ஏப்பா எங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தாமல் எப்படி 23 பேப்பரில் செய்தி வருது, அடிச்சு விட்றாங்க அப்படின்னு பாமக மணி சொல்கிறார். திரு டிடிவி தினகரன் தேசிய முன்னணி கட்சி அமைப்பில் நான் இருக்கனா என்டிஏ இல்லைங்கிறத எனக்கு தெரியாது, அதுக்கிடையில் எனக்கு தெரியாமல் 6 கட்சி 6 இடத்தை எப்படி எனக்கு ஒதுக்குனீங்க, அதுவும் எனக்கு தெரியாது, அவரும் மறுத்துட்டார். இதுக்கிடையில் ஓபிஎஸ் கடுமையான கோபத்தில் பாமக பாஜக மேலே இருக்காராம். ஓபிஎஸ் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, நேற்று மூத்த தலைவர்களோடு பண்ருட்டியார் தலைமையில் ஆலோசனை நடத்தினாங்க. அந்த ஆலோசனையில் என்ன நடக்குதுன்னா, அண்ணன் வந்து பணம் செலவு பண்ணவே மாட்டார். அப்போ பணம் செலவு பண்ணலைன்னா கட்சி நடத்த முடியாது. அவர் பணத்தை தன்னுடைய மகன் ரவீந்திரநாத் குமார் போன்றவர்களுக்கு ஒப்படைச்சிட்டாரு. வாங்கி பழக்கப்பட்டதான் அவர், கொடுத்து பழக்கப்படவில்லை. அவர் எம்ஜிஆர் கிடையாது. அதனால் இடையில இவரை கொண்டு வந்து ஆப்ரேஷன் பண்ணி மேலும் உடைக்கிறதுக்கு துக்ளக் குருமூர்த்தி முயற்சி அடைந்து அது தோல்வி வந்து துரோகம் நமக்கு செய்கிறாங்க. நம்மளை கருவேப்பிலையா மத்திய தலைமையும் துக்ளக் குருமூர்த்தியும் பயன்படுத்தி தான் அதிமுகவில் இந்த கதிக்கு தர்ம யுத்தத்தை ஏற்படுத்தினாங்கன்னு ரொம்ப லேட்டாக புரிஞ்சிருக்காரு. அதனால் இப்போ அவர் என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தா, மூத்த தலைவர்களோட ஆலோசனை நடத்தியதில் முடிவு என்ன எடுத்திருக்குன்னா, 10% மக்கள் நீங்கள் அதாவது திமுகவோடு கூட்டணி வைங்க. ஆனால் அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, நம்முடைய பரம எதிரி, புரட்சி தலைவருடைய எதிரி, அம்மாவுடைய எதிரி, அந்த கட்சியில சேர்ந்தா நமக்கு எடப்பாடியை காலி செய்வதென்று அங்க போய் சேர்ந்தா இருக்கிற இமேஜ் போயிடக்கூடாது. பெரும்பான்மையானவர்கள் அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னு செய்தி வருதுன்னா, விஜயோட கூட்டணி, விஜயிட்ட கண்ணியத்துக்குரிய செய்தி இடங்களை நம்ம வாங்கிடலாம். ஏற்கனவே நம்ம அண்ணன் செங்கோட்டை அங்கே இருக்கிறார், அண்ணனுடைய பாக்கெட்ல அம்மாவுடைய படம் இருக்கு. நீங்க அதே மாதிரி படத்தையும் வச்சுக்கிட்டு கொள்கையில விடாம நமக்கு செய்த துரோகத்திற்கு இளைய தளபதியின் தலைமையில் புரட்சி தலைவர் ஆட்சி அப்படின்னு சொல்லுங்க. அவர் ஏற்கனவே திராவிடம் ஒரு கண்ணு, அதுக்கு இன்னொரு கண்ணு சொல்லியிருக்காரு, தமிழ் தேசியம் ஒரு கண்ணு, ரெண்டு கண்ணுல ஒரு கண்ணா தான் திராவிட தேசியம் வருது. அப்புறம் நம்ம புரட்சி தலைவருடைய ஆட்சி கொண்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லுவோம். கையிலையும் பிடிக்காது, அவர்கிட்ட நமக்கு செலவுக்கும் பணம் வாங்கிடலாம் என்ற மாதிரி ஒரு திட்டம்.
இது எல்லாம் சரியா வருமா சரியா வராதா என்பதை தாண்டி இப்போது ஸ்டேட்டஸ்கோ இதுதான். ஆனால் அமித்ஷா பெரிய இந்தியாவில் ஜாம்பவான், சாணக்கியன், மடாக்கண்ணன் கொடாக்கண்ணன் அந்த கண்ணன் சொன்ன மாதிரி அவருக்கு மேலே நம்ம ஊர்ல பார்க்கறதுக்கு ஒரு வியாபாரி தோற்றத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடி அதை விட பெரிய மடாக்கண்ணன் கொடாக்கண்ணன். அப்ப இவருக்கு என்ன செய்யறாங்க பிஜேபினா, கொஞ்சம் காலத்தை எதிர்பார்க்குறாங்க. என்ன எதிர்பார்க்குறேன்னா, நாம தனிச்சு நின்னா உருப்படாது, வெற்றி அடைய முடியாது என்பதை அவங்க ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிருக்கிறாங்க. அதில் நான் ஏற்கனவே பதிவு செஞ்ச மாதிரி 1980 நேருவின் மகளேவா நிலையான ஆட்சி தான்னு கருணாநிதி சொல்லி எம்பி தேர்தலில் 37 இடங்களை ஜெயிச்சாங்க எம்பி தேர்தலில். அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு தான் அதிமுக எம்ஜிஆர் அவர்கள் தோற்று நாஞ்சில் மனோகரன்லாம் திமுக போய் சேர்ந்தார். 6 மாச எலெக்ஷன்ல புரட்சி தலைவர் மாபெரும் வெற்றி பெற்றார். திரு கருணாநிதி தோல்வி அடைந்தார். நேருவின் மகளும் வரையில நிலையான ஆட்சி அவங்க மத்தியில கொடுத்தாங்க. மாநிலத்தில் 87 டிசம்பர் கடைசி வரைக்கும் வெற்றி பெற முடியாமல் எம்ஜிஆர் மரணித்தார். அதே போன்று அம்மாவுடைய ஆட்சியும் செல்வி ஜெயலலிதா 11லேருந்து 2021 வரைக்கும் 2 முறை வெற்றி பெற்றாங்க. 16ல் அவங்களுக்கு மரணத்துக்கு அப்புறமும் அதுக்கப்புறம் எடப்பாடி சந்தர்ப்பவசமாக திருமதி சசிகலா அவர்களால் பணியிலே அமர்த்தப்பட்டார். இது எல்லாருக்கும் தெரிந்தது. அப்ப இந்த நிலையில் தற்போது பாஜக என்ன நினைக்கிறதுன்னா, தனக்கு 11% ஓட்டு இருக்கு, ஆல் இந்தியா லெவலில் நாங்கள் போட்டியில் தமிழ்நாட்டில் கூட்டணியில் 18 கிடைச்சோம், அப்போ ஒரு தொகுதிக்கு இவ்வளவு, எனக்கு 18% நீங்கள் கொடுங்க அப்படின்னு அவங்க முரண் பிடிக்கிறாங்க. எப்படின்னு கேட்டால், எடப்பாடியும் அதிமுக ஒன்று தான். என்ன இருப்ப வாயில் மண்ணு என்பதை போன்று நான் உனக்கு சமமாக வந்துகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு ஒரு போக்கஸ் ஏற்படுத்துறதுக்கு முயற்சிக்கிறாங்க. இங்க பாருங்க மிஸ்டர் எடப்பாடி, நீங்க 23% தான் இருக்கீங்க, அதுக்கு முன்னாடி நீங்க 18 ஆயிட்டீங்க. ஆனா நாங்க 5ல இருந்து தனிச்சு நின்று 11, கூட்டணியில 18 ஆயிட்டோம். நம்ம ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம் 18 18 தான், அதை கொஞ்சம் மனசுல வச்சுக்குங்க அப்படின்னு சொல்லாம சொல்றாங்க. சரி, ஒண்ணு. ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா, நல்லா கவனித்துக் கொள்ளுங்கள். மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக ஒரு துண்டை போட்டு வைப்பாங்க. எந்த பஸ்ஸு முன்னாடி போகுது அந்த பஸ்ஸில் ஏறிக்கலாம். 2 பஸ்ஸும் சென்னைக்கு வரும், அல்லது சென்னையிலேருந்து கோவைக்கு போகும். 2 பஸ்ஸுக்கும் மத்தியில் நின்றுக்கிட்டு இருக்காங்க, எங்கே டிரைவர் ஏறுறாரோ அங்கே ஏறிக்கலான்னு. பாரதிய ஜனதா எங்கே துண்டை போட்டிருக்குன்னா, ஆட்டக்கடிச்சு மாட்டக்கடிச்சு எடப்பாடி நம்மை கடித்து விடுவார் என்று தெரிஞ்ச அமித்ஷா தேர்தல் கமிஷனின் வழக்க பெண்டிங்கில் இருக்கு, சின்னம் முடக்கப்படக்கூடிய ஆயுதத்தை அவங்க கடைசியில் எடுக்கலாம். அது ஒரு சிக்கல். ஆக இந்த நிலையில் இன்றைக்கு அதிமுகவை பலப்படுத்துவதும் என்று வெளியே சொன்னாலும் கோயிலில் உடைக்கப்பட்ட சில்லி தேங்காய்களாக ஆக்குவது பாஜகவின் திட்டம். அந்த திட்டம் அவர்களுக்கு சிறப்பாக போய்கிட்டு இருக்கிறதாக ஏற்கனவே ஓபிஎஸ் இபிஎஸ் எல்லாம் பிரித்து பிரித்து விட்டு டிடிவி ஐயா அவர்கள் வெளியே போய் செங்கோட்டையன்னு போய் இப்போ அவர் அங்கே சேர போகிறது அவர்களுக்கு லாபம். ஆனால் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், எந்த நிலையிலும் பாஜக தமிழ்நாட்டில் கால் பதிக்கவே முடியாது சார். அது 100க்கு 100 இல்லை, 1000% உண்மை. கழுதை திறம்பு கட்டெரும்பாக சீமா எப்படி போக போறாரோ அதை விட மோசமாக போக போகிறாங்க. ஆனால் இதில் ஒரே ஒரு கவலை என்னன்னா, ஒரு செக்யூலர் கட்சியாக பாரம்பரிய கட்சியாக இருக்கிற அதிமுகவின் தேய்மானம் எல்லாருக்கும் கவலைங்க. நாடு முழுவதும் மத பதட்டம், பக்கத்தில் இருக்கக்கூடிய வங்காளதேசத்திலும் மத பதட்டம், தமிழ்நாட்டில் அமைதி சூழல் இருக்கணுங்க, கேரளா வரைக்கும் மத பதட்டங்க. ஆனால் இந்த ஆபத்தில் திருப்பரங்குன்றத்துக்கெல்லாம் தடையத்தன்னா இது நல்ல செய்தியும் சபிச்சமும் வாழன்னா பெரியார் அண்ணாவுடைய கொள்கைகள் நடைபெறுத்தனோடு ஒரு பக்கம் பலர் முறையிட்டு கொண்டே இருக்காங்க, பெரியார் மண் பெரியார் மண். ஆனால் பாஜகவோ இது ஆழ்வார்கள் மண்ணை ஆக்குறதுக்கு நாங்கள் யாரையும் சில்லி தேங்காய் ஆக்குவோம்னு பார்க்குறாங்க. இதுதான் இன்னைக்கு இப்போ நான் பேசக்கூடிய ஸ்டேட்டஸ் கோ. இதே நிலை தொடர்கிறது. பியூஷ் கோயல் பேப்பரை கொடுத்துட்டு போயிட்டார். ஆனால் நயினார் நாகேந்திரன் மறுக்கிறார், மறுத்து கொண்டே இருக்கிறார். அதாவது கத்திரிக்காய் மலிந்தால் வெளியே வந்துடும்ல, அதுதான் இப்போ. அடுத்த செய்தியில் சந்திப்போம். நன்றி.